ஹாய் நண்பர் அண்ட் பேஸ், நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உங்கள் வங்கி கணக்கில் இருக்க வேண்டிய மினிமம் பேலன்ஸ் விஷயமா ஒரு அதிரடி உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட அக்கௌண்ட்லாம் க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அது என்னென்ன புது ரூல்ஸு, இனிமேல் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் வந்து மெயின்டைன் பண்ணணும் எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்குக்கும் அவங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி மினிமம் பேலன்ஸ் தொகையை வந்து வைப்பாங்க. ஆனால் இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா பேங்க்கும் ஒரே மாதிரியான தொகை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லா பேங்க்கும் சேம் மினிமம் பேலன்ஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. நீங்கள் ஒரு அர்பனில் இருக்கீங்கன்னா, சிட்டி சைடில் இருக்கீங்கன்னா, உங்கள் சேமிப்பு கணக்கில் கண்டிப்பாக மூணாயிரம் ரூபாய் மினிமம் பேலன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லா பேங்க்குக்குமே பொருந்தும். ப்ரைவேட் செக்டார், பப்ளிக் செக்டார்ன்ட்டு எல்லா பேங்க்குக்கும் இந்த அமௌண்ட் வந்து பொருந்தும். இதுவே நீங்கள் வந்து கிராமப்புறம் அல்லது செமி அர்பன் பகுதியாக இருந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூபா இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் எல்லா பேங்க்குக்கும் பொருந்தும். கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கு அவங்க பிஸ்னஸ் பொறுத்து பன்னெண்டாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் லிமிட் செட் பண்ணியிருக்காங்க. இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணலன்னா மாதத்துக்கு நூறுரூபாயிலிருந்து ஐநூறுரூபா வரைக்கும் அபராதம் போட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. இரண்டாவது அதிர்ச்சியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அக்கௌண்ட் க்ளோசிங். கடந்த ஒரு மாதமாக செயல்படாத பேங்க் அக்கௌண்ட்லாம் மூடுற வேலையில் பேங்க்குகள் பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்காங்க. கண்டினியூஸாக ரெண்டு வருஷமாக எந்த பரிவர்த்தனையும் டிரான்சாக்ஷனும் பண்ணாத அக்கௌண்ட்டு கண்டிப்பாக அதை மூட போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டு, ஒரு வருஷமாக அதாவது பன்னெண்டு மாதமாக யூஸ் பண்ணாத அக்கௌண்ட்டு வந்து இந்த வகையை சேரும். அந்த அக்கௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா இன்ஆக்டிவ் பண்ணிருவாங்க. அதுக்கப்புறம் zero balance அக்கௌண்ட்டு, ரொம்ப நாளாக காசே இல்லாமல் சும்மா இருக்கிற அக்கௌண்ட் அது. ஸோ இந்த மாதிரியான அக்கௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அதை வந்து முடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உடனே ஒரு சின்ன டெபாசிட்டு அல்லது டிரான்சாக்ஷன் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ஆக்டிவாக பண்ணிக்கோங்க. மூணாவது விஷயம், இது வந்து ஒரு குட் நியூஸ்னு சொல்லலாம். நாமினி வசதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒருத்தரை தான் நாமினியாக போட முடியும். ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இனிமேல் வந்து நாலு பேர் வரைக்கும் நாமினியாக சேர்க்கலாம் சொல்லியிருக்காங்க. இது ஏன் பண்ணியிருக்காங்கன்னா, பேங்க்கில் உரிமையை கோராத பணம் பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில், லட்ச கோடி கணக்கில் இருக்கான். அதுக்கான முக்கியமான காரணமே நாமினியே இறந்து போனதுனால யாருக்கிட்ட அமௌண்ட் கொடுக்கணும்னு தெரியாமல் நம்ம பேங்க்கே பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து வச்சுருக்காங்க. உரிமை கோராத பணம்ன்ட்டு லேக்ஸ் கோடி கணக்கில் வந்து அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் சைடில் இருக்குது.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ நாமினியை வந்து நாலு பேர் வரைக்கும் நியமிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட் ஹோல்டர் இறந்தால் கூட நாமினிக்கு போய் சேரும். அந்த நாமினி இறந்தாங்கன்னா அடுத்த நாமினிக்கு போய் அந்த பணம் போய் சேரும், க்ளைம் பண்ணிக்கலாம். இது மாதிரி நாலு நாமினி வரைக்கும் நியமிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எல்லாருக்கும் சம பங்கு போகிற மாதிரியும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாமினிக்கு மட்டும் போகிற மாதிரி, அந்த நாமினி இல்லைன்னா அடுத்த நாமினிக்கு போகிற மாதிரியும் நம்ம செட் பண்ணிக்க முடியும் சொல்கிறாங்க. இது லாக்கரும் டெபாசிட்டுகளுக்கும் பொருந்தும் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ நண்பர்களே, உடனே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணுங்கள். கேஒய்சிலாம் கரெக்டாக அப்டேட்டாக இருக்கா இல்லையா செக் பண்ணுங்கள். அப்டேட்டாக இல்லைன்னா உடனடியாக அப்டேட் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத அக்கௌண்ட்டாக இருந்தால் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இல்லை அக்கௌண்ட் தேவைன்னா ட்ரான்சாக்ஷன் பண்ணுங்கள். உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ஆக்டிவ் ஸ்டேட்டஸாக வச்சுக்கோங்க. இந்த தகவல் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.